Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 12 தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து மொத்தம் 6 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாவரங்களில் நீரை கடத்துவதில் ஈடுபடும் திசு புளோயம். இந்த கூற்று வந்து தவறு. இதில் வந்து சரியான கூற்று என்னென்னா, இதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க, புளோயம் இல்லை சைலம். ஓகே, சப்போஸ் சரியான கூற்று என்னென்னா, தாவரங்களில் நீரை கடத்துவதில் ஈடுபடும் திசு சைலம். இது வந்து சரியான கூற்று. தாவரங்களில் நீரை கடத்துவதில் ஈடுபடும் திசு சைலம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், தாவரத்தின் வெளிப்புறத்தில் காணப்படும் மெழுகு படலம் கியூட்டிக்கல். கியூட்டிக்கிள். ஓகே, இது வந்து சரி. இந்த கூற்று வந்து சரி. தாவரத்தின் வெளிப்புறத்தில் காணப்படும் மெழுகு படலம் கியூட்டிக்கிள். இது வந்து ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒரு விதையிலை தாவர தண்டில் சைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் காணப்படுகிறது. இந்த கூற்று வந்து தவறு. இப்போ ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று எழுதிக்கோங்க. இதுலேருந்து ஒரு விதை இலை கிடையாது, இரு விதை இலை. ஓகே, ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, இரு விதை இலை தாவர தண்டில் சைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் காணப்படுகிறது. இதுதான் வந்து சரியான கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், இரு விதையிலை தாவர வேரில் மேற்புற தோலுக்கு கீழே பாலிசேட் பாரன்கைமா உள்ளது. இந்த கூற்று வந்து தவறு. சப்போஸ் சரியான கூற்று இதில் வந்து எது கரெக்ட் பண்ணணும்னா, தாவர வேரில்னு சொல்லிட்டு இருக்கலாம், இந்த வேரில் இதை கட் பண்ணிவிட்டு இலையின் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. தாவர இலையின் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சரியான கூற்று எப்படி எழுதணும்னா, இரு விதையிலை தாவர இலையின் மேற்புற தோலுக்கு கீழே பாலிசேட் பேரன்கைமா உள்ளது. இதுதான் சரியான கூற்று. இரு விதையிலை தாவர இலையின் மேற்புற தோலுக்கு கீழே பாலிசேட் பேரன்கைமா உள்ளது. இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், இலையிடை திசு பசுங்கணிகங்களை பெற்றுள்ளது. இந்த கூற்று வந்து சரி. இலையிடை திசு பசுங்கணிகங்களை பெற்றுள்ளது. ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், காற்று சுவாசத்தை விட காற்றில்லா சுவாசம் அதிக ஏடிபி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது. இந்த கூற்று வந்து தவறு. சில எது வந்து கரெக்ட் பண்ணணும்னா, அதிக ஏடிபி மூலக்கூறுகளை, அதிக இதை வந்து கட் பண்ணிவிட்டு குறைந்த அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா, காற்று சுவாசத்தை விட காற்றில்லா சுவாசம் குறைந்த ஏடிபி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது.
காற்று சுவாசத்தை விட காற்றில்லா சுவாசம் குறைந்த ஏடிபி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது. இதுதான் சரியான கூற்று. இதோட யூனிட் 12 உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள 6 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 12 உள்ள பொறுத்துக அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.